எனதருமை தமிழ் சொந்தங்களே,
என்ன பண்ணிட்டு இருக்கான் அந்த ஆளு?
ஐயோ, நீ அடிச்சது ஊவாலியா?
யோ, நீ அடிச்சது அம்பேரியா? வாங் வாங்.
வாங்க வாங்க.
என்ன என் தலைவன் நீ வந்து நடுவில் நிக்கிற? நீ சரி வளர்த்தி கம்மியா இருக்கு நில்லு, ஆ நல்லா இருக்கும்.
ஆ, நைட் நைட்டு போட்டது தெரியலையா? தெரியலையோ?
ஏ, அவருக்கு அந்த பழக்கம் இல்லடா.
சரி சரி.
சரி ரைட். நேற்று அண்ணன் Seeman அண்ணன் வந்து கோனேரி கோட்டை ஏதோ போட்டு டைட்டில் போட்டு நம்ம வந்து இந்த சமூகத்தை, கோன்னா அரசன், நமக்கு தெரிந்த அரசன், இவர் வந்து கோனுக்கு ஏதோ வேற ஒரு உள் அர்த்தம் வச்சு அரசனுடைய கோட்டையை அரசனாக அப்படி எதுமோ ஒன்று பிளான் பண்ணி ஒரு குட்டியா சமூக அரசியலை நான் வந்து மாடு மேய்ச்சு உங்களை எல்லாத்தையும் காப்பாற்ற போறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து
ம், அமெரிக்கா வரைக்கும்லாம் இழுத்து பேசின அப்படியே.
தலைவா அமெரிக்காவை அண்ணன் வந்து இழுக்கிறதுன்றது ரெகுலர் டாபிக்.
ஜாதி கீதின்னு.
ம்,
புதுசா வந்து இங்க இருக்கக்கூடிய அண்ணன் வந்து ஒரு புலி வேட்டைக்கு போகுது, இவன் யார குறுக்க அணில் ஓடுதுன்னு சொல்லிட்டு அணில்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் கூட்டத்தை வந்து புண்படுத்தி இருக்காரு.
புண்படுத்தியிருக்காரு.
ஓகே, அது மட்டும் சும்மா இல்லைங்க. அதாவது மதுரையில தான் மாநாடு நடக்க போதான் ஒரு புது கட்சி ஒன்று தொடங்கியிருக்காங்க. ஓகேவா, அந்த கட்சி பேர் வந்து டிவிகேவா.
ம்,
அந்த கட்சியோட தொண்டர்கள் இல்ல ரசிகர்கள் யாரா வேணா எடுத்துக்கலாம். அவங்க வந்து அந்த இடத்துக்கு போய் எங்க தம்பி போறீங்க அப்படின்னு கேட்டா டிவிகே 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 டிவிகேன்னு சொல்லிருக்காங்களா.
டிவிக்கே
அண்ணன் வந்து சூப்பர், அதை வந்து டிவிகே எதுக்கு தம்பி நீங்க போறீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறீங்க.
சரா எதுக்குடா வந்திய? டிவிக்கே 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 டிவிக்கே. டேய் டிவிக்கே வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல வேண்டியது.
சரி, அந்த கட்சியோட கொள்கை என்னன்னு கேட்கும்போது தளபதி தளபதி.
என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. டேய் டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தலை விதி தலை விதின்னு கேக்குது, அப்படி கத்தாத.
ஆக்சுவலி என்னன்னா அண்ணன் மேலதான் தப்பு இருக்கு. அதாவது அவர் வந்து ஒரு கட்சி தொண்டர்கள்கிட்ட போயிட்டு அவங்க வந்து கொள்கை என்னன்னு கேட்கலாம், ரசிகர்கள்கிட்ட போய் வந்து கொள்கை என்னன்னு கேட்டது யார் தப்பு?
கோவம் வந்துரும்ல உங்களுக்கு கேட்டா.
ஆ, அவங்களுக்கு
ஏன் தம்பி ரொம்ப அந்த மீட்டிங்னால பாதிக்கப்பட்டுருவாரு போல, ஃபுல் மேட்ரி வந்து கக்கிட்டு இருக்காரு அண்ணே.
பாதிக்கப்பட்டிருக்காரு.
விஜய் ஃபேன் மாதிரியா என்னன்னே தெரியலையே.
நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியா பாதிக்கப்பட்டேன்.
தலைவா யார யாரை பார்த்து விஜய் ஃபேன்றீங்க?
கூலி ஃபீவரா படம் அந்த மாதிரி இருக்கு. மேட்ருக்கு வாங்க, நீங்க வந்து திட்டுறதை தாண்டி மேட்ருக்கு வாங்க. நேத்து ஃபுல்லா அணில தாக்கி பேசியிருக்க.
தலைவன்
அப்படி
ஆமாங்க, அது வந்து ரொம்பவும் வந்து வைரல் கண்டென்ட் அண்ணன் வந்து திரும்ப திரும்ப ஆகணும் அப்படின்றதுக்காக.
இல்லை, வைரல்லாம் இல்லை, வைரல்லாம் இல்லை. நீங்க ஏன் அவரே வைரலாம் ஆகலை.
ஏங்க அது தூக்கி போட்டு மிதிச்சிட்டு இருக்காங்க.
சிங்கிள் மால்ட்டு போட்டா கொஞ்சம் மழை டயத்தில் தூக்கி விடுங்கிறது உலக நியதி.
ஓகே, அதனால தூக்கிடுச்சா?
கொஞ்சம் தூக்கிருச்சு,
ம்
அது
ஸ்டேஜ்ல இருந்து இறங்கிட்டா அப்படி.
இறங்கிட்டார். அது எப்பயுமே கொஞ்சம் கரெக்டா போட்டு வருவாரு, இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டாரு போல. அவரை அது தாங்க முடியல அவர் நிலைய.
டே அவர் தவறா. இந்த பஞ்சாயத்தோட உள்நோக்கம் என்ன அப்படின்னா, மேலே நின்றுட்டு என்ன நடக்குதுன்னே தெரியாது. கீழே வந்து போலீஸ்காரங்க வந்து தன்னுடைய கட்சிக்காரங்களை வந்து தொந்தரவு பண்றதை நினைச்சிட்டு போலீஸ்காரரை அடிக்க போயிருக்காரு. போலீஸ்காரரை அடிக்கிறது ரொம்ப தப்பு, நல்ல விஷயம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு போயிருக்காரு. ஆக்சுவலாக நடந்ததுன்னா அங்கே இருக்க பவுன்சர்களுக்கும் அவங்க கட்சிக்காரங்களுக்கான பிரச்சனை புரியாம இரவு நேரங்கள் அதிகமாக சாப்பிட்டதுனால அண்ணனுடைய கோவம் கொந்தளிச்சு
பிரச்சனை
மீட்டிங் நடந்ததே இரவு நேரம் தானே.
கொந்தளிச்சிருச்சு.
அப்போ வந்து அண்ணன் வந்து எப்ப சாப்பிட்டுருப்பாரு?
ப்ரோ என்ன பிரச்சனை இல்லை, ஒரு தலைவன் போய் பஞ்சாயத்து பண்ணி என்னப்பா போப்பா அப்படின்னு சொல்லணும்.
கோ வித் ஃப்ளோ.
இந்த ஆளே அடிக்கிறது தூண்னா
இல்லைங்க, அப்புறம் ஜிம்மி வீடியோலாம் போடுறாரு, அதுக்கு ஏதாவது ஒன்று ப்ரூவ் பண்ணணும்ல. டேய் எனக்கும் இருக்குடா அப்படின்னு காட்டணும்ல.
குறுக்க ஒருத்தன் போனே அவனை பிடிச்சி அடிச்சு விட்டாங்க.
அவன் உன் கட்சிக்காரன்டா.
பேச்செல்லாம் போட்டிருந்தா அப்படியோ
பார்த்தா பார்த்த பேட்ச் போட்டிருந்தாரு,
கூடவே அண்ணன் வந்து என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது நம்ம சுதந்திர தின அன்னைக்கு வந்து செங்கோட்டையில வந்து கொடியேற்றி பிரதமர் அவர்கள் வந்து ஒரு உரை ஒன்று பேசினாரு. அந்த உரைக்கு வந்து கண்டென்ட் யார் கொடுத்தா அப்படின்னு பார்த்தா இவர் தான் கொடுத்தாராம். என்னங்க அப்படின்னா வந்து அவர் வந்து பயாலஜி, பயோகெமிக்கல் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு, தற்சார்பு வாழ்க்கையை பத்தி பேசுறாரு. இதுக்கெல்லாம் வந்து யார் பேசுனா? தமிழ்நாட்டுல நம்ம பேசுனது தானே.
ரொம்ப இந்த ஆள் பாதிக்கப்பட்டு.
பாதிக்கப்பட்டிருக்காரு.
தம்பி, நான் ஒரு ஓரத்துல மதுரையில பேசுறேன்னு நினைக்காத தம்பி. நேத்து சுதந்திர தின பேருரையை பிரதமர் பேசுனதை பாரு தம்பி.
பால் காலையில வேணும்ல, அப்புறம் அண்ணன் பேசுனா கேட்கணும்ல, எதுவுமே கேட்கறது கிடையாது. பாலோட முக்கியத்துவம் என்னன்னு தெரியுமா? அண்ணன் எட்டு எட்டு வயசு வரைக்கும் பால் சாப்பிட்டு வளர்ந்தவர் இன்னைக்கு வரைக்கும் மேடையில் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
என்ன பாலோட
அதாவது பிரதமரே வந்து எழுதி கொடுத்தது மட்டும்தான் பேசுவாரு. அதை கூட இவனை பார்த்து
ஓ ஓ நாட்டுடைய பிரதமரே நீ வம்பளுக்குறியா?
பிரதமர்
வம்புல
ப்ராம்ப்ட் ப்ராம்ப்ட் இல்லாம வந்து அவர் என்னைக்கா பேசியிருக்காரா?
எதுக்கு என்னத்தையும் உள்ள போடவா பேசியிருக்காரா?
ஏன்னா ஏன்ட்ட கேட்க நீ பிரதமர் கேட்க வேண்டிய கேள்வினா?
வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி தாங்க அவர் வந்து பிரச்சனையை பாக்குறாரு.
ஏங்க நீங்க தாங்க பிரதமருக்கு ரொம்ப நெருங்கிய கட்சி தொடர்புல இருக்கீங்க.
எனக்கு இப்போ எனக்கு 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 பிடித்த சீமானனை கலாய்க்கிறீங்க, எனக்கு பிடித்த பிரதமரை கலாய்க்கிறீங்க, நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க இங்க?
பிடித்த பிரதமரா?
ஆமா, நிறைய காரணம் இருக்கு.
இது காரணங்கள் இருக்கா?
இது அது வேற சோழ பண்ணுவோம். நீங்க வந்து ஃபுல்லா சீமானனை வந்து அன்பா பேசுங்க, தாக்கி பேசாதீங்க.
ரொம்ப பேசுங்க.
அன்பா ஏங்க நாங்க இது வரையும் தாக்கியே பேசல தலைவா.
ஏதாவது ஏதாவது ஆயிரும்.
அண்ணனுக்கு எவ்வளவு அறிவு இருக்கு தெரியுமா?
அவருக்கு பொதுத்தலங்கள்ல ஒரு பேர் வச்சிருக்காங்க, எங்க மாமா
என்ன
அண்ணன்
அப்படின்னா. ஆஹா, அதுக்கு வந்து ஒரு இது வேற சொல்றாங்க, மாண்புமிகு மதிப்புமிகு.
மாமாவா?
அது வந்து சுருக்கமா மாமா.
டபுள் எம்ஏ மாதிரி அவரு தான் எல்லாத்தையும் மாமா சித்தப்பா பெரியப்பா அப்படி.
ஆஹ் பெரியப்பா, என் தாத்தன் முப்பாட்டன் பாட்டன் பூட்டன் பாரு
தலைவா, இந்த முறை சொல்லி கூடும்போது வந்து எனக்கு ஒரு அந்த மீட்டிங்கை பார்த்தோன்னே ஒரு டவுட் ஒன்று வந்துருச்சு. நேத்திய வரையுமே வந்து பிரபாகரன் அவர்களை வந்து எங்களோட அண்ணன் பிரபாகரன் அப்படின்னு சொன்னாரு.
ம்
இந்த மீட்டிங்ல வந்து பிரபாகரனை வந்து அப்பாவா மாத்திட்டாரு.
அப்பான்ட்டாரு
பிரபாகரன் பிள்ளைடா நான் அப்படின்றாரு.
நான் அப்படின்றாரு.
எழுபது வயசாகி நீங்க இன்னும் எத்தனை பேர்த்த தான் அப்பாவாக்கிக்கிட்டே இருப்பீங்க?
எனக்கு அதான் தெரியல தலைவா.
நீங்களே தாத்தாவாயிட்டீங்க. சரி மேல
இல்ல இதுல என்ன இன்னொரு காமெடினா, பிரபாகரன் பிரபாகரன் சொல்றப்போ திடீர்னு அவரே போடா வாடான்னு திட்டிட்டாரு.
ஆ எல்லாரையும் ஒருமையில தான். அவருக்கு டா சொல்லாம பேச முடியலன்னு நினைக்கிறேன் அண்ணனுக்கு.
அவர் ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல
லூசு பயலுகளா, கிறுக்கு பயலுகளா, அந்த நாடு என்ன நிலைமையில இருக்கு, நீங்க என்னடா நினைச்சுக்கிறீங்க?
தலைவா தலைவா ஃபீவர் ஃபீவர் நம்மளுக்கெல்லாம் வந்து கோழி ஃபீவர்னா
ஒரு
ஆ கூலி ஃபீவர், Seeman ஃபீவர்.
இவருக்கு பாருங்க Seeman ஃபீவர் இப்படி கொதிக்குதே.
கையில சீமானுடைய சக்தி இல்லை போலயே, நீ வந்து என்னை தொடாத, நெகட்டிவ் எனர்ஜி ஆகுது. கூலி ஃபீவர்லாம் கிடையாது.
ஆ வேற லெவல்ல வேற லெவல்ல கேக்குது எங்களுக்கு.
என்னடா சூப்பர் ஸ்டார் மாதிரி நீ சிரிக்கிற, அவர் சூப்பர் ஸ்டார் மாதிரி பண்றா அப்படி.
இதெல்லாம் கூலி ஃபீவர்ல இருக்கும்.
எது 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 இவரு நாங்க வந்து பண்றது சூப்பர் ஸ்டார். என்னங்க நீங்க
இந்த ஆளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கடா, எதனா பண்ணினே இருக்காரா ஏதாவது. ஐயா நாடகத்திலேயாவது அந்த அவரை சேர்த்துக்குங்க ஐயா.
நம்ம தலைவர் எப்பெல்லாம் ஆக்ஷன் காட்டுறாரோ அப்ப ரியாக்ஷன் ஒண்ணு வரும்ல பெங்களூர்ல இருந்து. அந்நியார் வந்து
அக்கா வழக்கம் போல் வீடியோ வெளியிட்டார்களா?
நாக்கு புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டு வெளியிட்டு இருக்காங்க.
நேற்று மேடையில் பேசிட்டு இருக்கும் போதே Seeman ஏதோ சடனாக கோவப்பட்டு கீழே இறங்கி வந்து ஒருத்தர் அடிச்சாரு. அப்புறம் மேலே ஏறி போய் மீண்டும் சொன்னாரு, இந்த மாதிரி சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுற திராவிட நரிகள் அல்ல நாங்கள் அப்படின்னு ஒரு வீரவசனம் பேசினாரு. சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுற திராவிட நரிகள் அல்ல நீங்கன்னா, வளசரவாக்கம் ஸ்டேஷன்ல என்னோட கேஸுக்கு உங்களை விசாரணைக்கு கூப்பிட்டு அமிச்சாங்க இல்லையா? அப்ப இதே மாதிரி வீரமா போய் அதை என்னன்னு தனியா ஃபேஸ் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு ஆடியோ மெசேஜ் போட்டு, தம்பிங்களா நாளைக்கு அண்ணனை விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க, எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொன்னீங்களே, அது என்ன?
நீங்க வந்து திராவிடர்களை வந்து திட்டி என்ன நரி கிரிங்கிறீங்களே, நீ வந்து உன் பஞ்சாயத்துக்கு நான் வந்து வளசரவாக்கம் ஸ்டேஷன்ல வந்து கொடுத்தேன்ல, நீங்க எங்க போனீங்க? அப்புறம் எதுக்கு ஃபோன்ல வந்து நீங்க குரூப்ல சொல்லி நண்பர்களை பூரா தம்பிகளை பூரா கூப்பிட்டு கூட்டத்தை கூட்டிட்டு வர, ஹைகோர்ட்லயா என்ன கோர்ட்ல அப்பீல் இதெல்லாம் வாங்குறியே, தனியா வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதானே நம்மளுடைய காதல் பிரச்சனைகளை, ஏன் இப்படி பண்றேன்னு அண்ணி வந்து கோவப்பட்டாங்க.
ம் கோவப்பட்டு நியாயம் கேட்டிருக்காங்க.
நீ இறங்கி அடிக்கிற அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் ஆயிருச்சு, ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு, வயசா வயசா கோவத்தை குறை அப்படின்ட்டு அண்ணியுடைய பாசத்தை கொஞ்சம் ரக்கடா வெளியே காட்டியிருக்காங்க.
ம் இது இதுக்கான ரியாக்ஷன் எப்படி இருக்கும்
இதுக்கான ரியாக்ஷன் என்ன? அவ்வளவுதான், தலையில துண்டை போட்டு வீட்டுல தெரியாம ஐயோ தெரியாம பேசி போட்டேன் அப்படின்ட்டு.
இல்ல ரியாக்ஷன் வந்து இதுக்கு முன்னாடியே அவருக்கு வந்து இந்த இடத்த வந்து தொட்டா வந்து தான் வீட்டில் வேலை செய்யக்கூடிய செக்யூரிட்டி முத கொண்டு தூக்கி கொண்டு உள்ள கொண்டு வைக்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு.
ஸோ இது வந்து ரொம்ப பெரிய இடம் தான் போலுக்கு. தமிழ்நாட்டில் வந்து பெண்களை மட்டும் என்றைக்குமே தாக்கி வந்து நம்ம பேசக்கூடாது அப்படின்றது அவருக்கு வாங்கின விஷயம் தெரியும் இல்லையா? எல்லாம் அவரு
யார் இவரு?
ஏன் தலைவா
சரி,
ஆ
என்னென்ன சொல்றான்? ஏன் ஆமா நான் பழகுனேன், கூட இருந்தேன், ஆயிப்போச்சு ஆயிப்போச்சு, அப்புறம் என்னன்னு பேசிக்கலான்ட்டு பேசி டைரக்டா பேசிட்டு வாங்க அரசியலுக்குள்ள போவோம், அது என் வீட்டு பிரச்சனை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு கொஞ்சம் கூட
ம் ம் ம்
அது சொல்லும்போது பார்க்கணும்னா பின்னாடி நிக்கிறது ஃபுல்லா பொண்ணுங்க தான்.
ஆமா ஏங்க
விரும்பி வந்து உறவு வச்சுட்டு போனவ அவ அப்படின்னு ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு மீ மக்கள் முன்னாடி மீடியா முன்னாடி இவ்வளவு தைரியமா பேச முடியும்னா அது எங்க மாமனால் மட்டும்தான் முடியும்.
ம் ஏங்க இந்த மாமா வந்து
ஓ நீ மாமா வைக்கிட்டியா?
இல்ல மத்த எந்த விஷயத்துலனாலுமே வந்து பின்னாடி பார்த்தோன்னா ஜென்ஸ் தான் நிற்பாங்க, கட்சி நிர்வாகிகள் யாராவது இருப்பாங்க.
இந்த பிரச்சனை எப்ப மட்டும்
இந்த டாபிக் நான் மட்டும் மகளிர் அணி உள்ள வந்துரும்.
இதெல்லாம் சினிமேட்டிக்கா பண்றதுங்க. ஒரு ஒரு யதார்த்தத்தை கொண்டு வந்து இப்ப நம்ம மூணு பேர் ஷோ பண்ணிக்கிருக்கோம்.
சினிமேட்டிக் இல்லைங்க
இதே பெண்கள் வந்து கூட நின்றுருந்தா இவெல்லாம் ரொம்ப அவள் அப்படின்னு ஆங்கில வார்த்தைகளை மட்டும்தான் பேசியிருப்பான்.
அவள் ஆங்கில வார்த்தையா?
வந்து ஹவல் ஹவாய் how much அப்படின்ட்டு இருப்பான்.
அண்ணா, ஏன்னா பெண்களுக்காண்டி கஷ்டப்படுறீங்க,
பெண்கள்
நீங்க என்ன தலைவா ரொம்ப என்னமா பண்றீங்க?
கை அடிச்சுட்டே இருக்கீங்களே, இல்ல கையில அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே,
தவறா பேசாதீங்க.
இல்ல கை கோர்த்துட்டு இருக்காரு.
கை கோர்த்துட்டு இருக்கு.
கையை கோத்துருங்க. அப்ப இல்ல கை இப்படி போட்டுக்கிறியா அப்படியே நின்றுக்குமா, ரெயின்போன்றுவாங்க.
ஆ ஓகே, வேணாம் வேணாம் வேணாம், சென்சர்
ஓகே, இப்ப இதுல என்ன தெரியுது அப்படின்னா, நாலு மாசத்துல நான் வந்து என்னென்ன பண்றேன் பாருடா, ஊழ வேலைகளை பூரா பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து என்ன முடிவு சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, இறங்கி வன்முறையில இறங்கியிருக்காரு. நம்ம வன்முறை பண்றோம், நம்ம வந்து அடிதடியை இவ்வளவு நாள் வந்து அடிதடி தப்புன்னு பேசிக்கிட்டு இருந்தோம். சீமானே நைட்டு கொஞ்சம் ஓவர் ஆகி அடிதடிக்கு இறங்குறா. அப்படி இப்ப கீ நீ உன்னைய நம்பி ஒரு எட்டு விழுக்காடு மக்கள் இருக்காங்களே, அவங்க அண்ணனே அடிதடி பண்றாரு, நம்ம ஒரு ரெண்டு பஸ்ஸை தூக்கி விடுவோம், மினிடோரை கவுத்தி விடுவோம்.
ம். அதெல்லாம் பண்ணிட்டு தானே இருக்கானுங்க அவனுங்க.
இல்லப்பா பண்றது இல்லப்பா அவனுங்க. இப்ப வந்து சும்மா கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரி சின்ன சின்ன சில்லற வேலைகள் தான் பார்த்துட்டு இருக்கானுங்க.
அந்த மாதிரி மட்டும். ம்.
இப்போ வந்து மீடியா ஸ்கேம் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. இன்னும் நாளடைவுல எல்லாமே பண்ணுவானுங்க.
ம்.
இல்ல இவர் வந்து இன்னொரு கட்சி தலைவர் வந்து கிண்டல் பண்றாரு இல்லையா, நடிகர் அப்படின்னு.
ம்
இவர் பேசக்கூடிய வசனங்கள் எல்லாமே சினிமா வசனங்க.
ஏய் ஏய்
படத்துல ஆடுற சீமானை பார்த்திருக்கேன்.
கரண்ட்ல யாருக்காவது வந்து சொல்லுங்க சொல்லுங்க, ஏதோ சொல்ல வரீங்க பின்ன இல்லையா பின்ன?
என் தலைவன் என் தலைவன் என்ன சினிமாசனம் பேசிக்கிட்டு இருக்காரு? தமிழ் புலவர் இப்போதைக்கு
ஆஹா, தமிழ்
என்ன தமிழ் பூ புலவரா?
புலவர்ரா,
ஓகே.
புலவரா?
பூண்டாலே எதுனா நினைச்சுக்கிறது புலவர்ப்பா.
இல்ல இல்ல டக்குன்னு ஓகே.
புலவர் இப்படிதான்ப்பா பேசுவாரு. அவருடைய நல்ல ஸ்பீக்கர்ரா, ஆனா என்ன தேவையில்லாத பேச்சு பேசுவா அப்படி.
நல்ல ஸ்பீக்கர்னா என்ன, பேஸ் ஸ்பீக்கர் பயங்கரமா இருக்குமா?
இதுதான் நீங்க சொன்ன நல்ல காமெடியா?
இதுதான்
நல்லா
பரவாயில்ல, இதையும் நம்ம ஏத்துக்குவோம், நோட் பண்ணிக்கிறேன். பரவாயில்ல, வெளியே வாங்க பதில் சொல்றேன். எனக்கு தெரியும் நீ இந்த காமெடி போட போறேன்னு தெரியும், அதுக்கு தான் நான் மாத்தி இவன் சைடு போறேன். போயிடுவோம். ஆஹ் மக்களே,
அண்ணன் வந்து அண்ணன் வந்து அடுத்த சில்க் ஸ்மிதா மாதிரி ஆக போறாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு
இப்பதான்டா நீ பிட்டுக்குள்ள வந்திருக்க, வாடா பேசுறா பேசுறா.
நான் ஆடுவேன்டா, நான் இன்னும் நாலு மாசத்துல ஆடுற ஆட்டத்துல தமிழ்நாடே என்ன பாக்கும்.
ஆடினே இருப்பேன்.
நீ தமிழ்நாடே பாக்க, நீ என்ன அவுத்து போட்டு ஆட போற, ஏமாமா இப்படிலாம் பேசுற மேடை ஏறி
மூணு பேர் நின்றுக்கிட்டு இப்படி புரணி பேசுறோமே, விளங்குவோமா?
விளங்குவோம்.
ரைட்.
இல்ல அண்ணா வந்து நைட்லாம் தூக்கம் வர மாட்டேங்குதான், ஓகேவா?
ம்
முன்னாடி அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு தெரியல நைட்ல. ஸோ அதே கண்டினியூஸ்ல வந்து இப்பவுமே எனக்கு நைட்ல வந்து தூக்கம் வர மாட்டேங்குது. நான் எனக்கு தூக்கம் வரல என்ன, நான் மத்த எவனையும் தூக்கம் விட மாட்டேன் அப்படின்னு.
தூங்க விட மாட்டேன்.
தூக்க விட மாட்டாரா?
தூங்க தூங்க விட மாட்டாரு.
தூங்க தூங்க விட மாட்டாரா?
ஓ, எங்க போட்டுக்கிறேன், மறந்து மறந்துட்டேன்.
தூங்க வின்சன்
இல்லை எனக்கு அப்படி கண்ணாடியை கலட்டுங்க, அப்பதான் சார் கேட்கும்.
கண்ணாடியை கலட்டுங்க, அது கேட்கும்.
ஓ, எனக்கு காது கேட்கலையா? சரி, மக்கள் மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம், அது தூங்கவா தூக்கவான்னு மக்கள் முடிவு முடிவு பண்ணிக்கிட்டோம்.
தூக்கவா?
ஓகே,
அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அரிட்டாப்பட்டி அது இதுன்னு சொல்லிட்டு தெலுங்குல பேசுறா. அப்படி தெலுங்கு வந்து தெலுங்கர்கள் ஆயிருமா, கோயில்ல அர்ச்சனைலாம் தெலுங்கர்கள் வந்து பண்ணுவாங்களாம்.
ஆ ஓகே.
எல்லாரும் இங்க இருக்கவங்க விட்டுருவாங்க, இவர் தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற போறா. அப்படி வந்துட்டு தெலுங்குல பேசுறா. அப்படி தெலுங்கு நல்லா பேசுறியப்பா, வீட்டுல தெலுங்கு
ஏங்க வீட்டுல பேசி பேசி பழக்கம் இருக்கு இல்லையா? ஏனுங்க என்னங்க நீங்க
அப்புறம் ఏమి చెప్తున్నారు, ఎక్కడ ఉన్నారు, ఇంట్లో ఉన్నారు, లోపల ఉన్నారా, మీరు ఫోన్ చేస్తారా మీరు கேட்டா. அங்கே போனோடனே இது யாரு, சிவன் என்ன இவர் எப்படி ஆயிட்டாரு அப்படின்னா, அவர் கன்வெர்ட் ஆயிட்டாருங்க.
அண்ணே அண்ணிட்ட பேசணும்ல.
நியாயமான பேச்சு,
பேசணும்ல?
சூப்பரா தெலுங்கு பேசுறா.
எத்தனாவது அண்ணி அது?
ஏவண்டி
டேய், இதெல்லாம் என்னடா வந்தது வந்து நான் சிங்காவே பேசிக்கிட்டு இருக்க.
ஓகே, அதெல்லாம் பேசக்கூடாதா? ஓகே ஓகே, அற்புதமா பேசுவாரு.
தெலுங்குல அண்ணன் வந்து அற்புதமா பய பயணிக்கிறா. அப்படி தெலுங்கு
தெலுங்குல பயணிக்கலோ
கோ ஓ லூ லூ போட்டா
பயணிக்கலோ லோ லோ
பயணிக்கலோ லோ லோ.
தெரு பூ
லோ.
ஏனுங்க நமக்கு தெரிஞ்ச தெலுங்கு அதானுங்க,
வாங்கி கொடுத்தா, இந்த பூ வாங்கி கொடுத்தா அப்ப காதுல
புதுசா வந்து மாமா வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, ஓட்டு கேட்கிற முறையவே மாத்திட்டாரு.
ஃப்ளவர் லூ அப்படி பேசணும்.
இல்லைங்க, ஓட்டு கேட்கிற முறையே மாத்திட்டாரு. நம்ம என்ன பண்ணுவோம், எத்தனை கட்சிகளை பார்த்திருக்கோம், போய் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்பாங்க. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இப்போ நீ போடுற எனக்கு போடுற அப்படின்ற மாதிரி.
ஆமா, மிரட்டி எனக்கு மட்டும் நீ ஓட்டு போடல நான் வரிசையில் வச்சு காதை கடிச்சு விட்டுறன்ற மாதிரி மிரட்டுறாருங்க.
ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சின்னத்தை மாத்திட்டா நான் என்னடா பண்ணுவேன், நான் என்னடா பண்ணுவேன்? என்னோட மக்கள் ஆனா தேடி போய் ஓட்டு போடுறாங்கல்ல,
இல்ல அந்த டைம்ல ஒரு டைலாக் ஒண்ணு பேசினாரு, எதுக்கும் அசராதவனா என்னையே அசைச்சு பார்த்துட்டாங்கன்னு.
ஆட்டி பார்த்துட்டாங்க.
இவர் போயிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு அப்படின்னு ஒரு ஒரு உயிர் தொண்டன் வந்து அப்படி ஒரு பாட்டு வச்சிருக்கான்.
உயிர் தொண்டன் அண்ணா, நான் உங்களுக்காண்டி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
உயிர் தொண்டன் மாமா, நானும் உங்களுக்காண்டி தான் மாமா பேசிட்டு இருக்கேன்.
ஆமா, Seeman Seeman ஃபீவர்ல அடிச்சது.
என்னடா டக்கு டக்குன்னு பச்சந்தி கூட டைம் எடுத்து மாறும். நீ என்னடா நான் சொல்லி முடிச்ச கண்டு உடனே எடுக்கிற. அவரு ப்ரோ நீங்க தான் சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க ப்ரோ.
ஒண்ணும் இல்லை, Seeman ஃபீவர் உங்களுக்கு தாக்கி இருக்குல்ல, அப்படிதான் இருப்பீங்க.
தொப்பை எழுத்துக்கிறேன் ப்ரோ. Seeman அண்ணன் வயிற்றுக்குள்ளெல்லாம் இருக்கா அப்படி?
வயிற்றுக்குள்ள இருக்காரா? தெரியும் தெரியும். காது சைட்ல இருந்தா மூளையெல்லாம் வலி. அம்மே
மூளையெல்லாம் காது வழியா வருதா? கிரியேட்டிவ் கிரியேட்டிவா ரொம்ப யோசிக்கிறீங்க ப்ரோ.
உங்க அண்ணன் தாங்க சொன்னாரு. பயங்கரம் அவர் யோசிக்கிறாரு.
இல்லைங்க, அவர் சொல்றாருங்க மேடையில,
அவர் சொன்னதான் இங்க நம்ம என்னங்க சொல்றது?
எங்க அண்ணன் எப்படியா சொன்னாரு? எங்க அண்ணன் இப்படி சொல்லிருக்க மாட்டாரு.
எங்களுக்கு காது வேற எங்கேயாவது இருந்து வருதான்னு தெரியல,
கையில கர்ச்சிஃப் வச்சிருக்க எதுக்கா மூளை வரும் அப்படின்னு தொடச்சு பாரான்.
தொடச்சிக்கிட்டே இருக்கிறான்.
கொஞ்சம் அள்ளி போட்டு பெப்பர் போட்டு.
ஏனுங்க அதை எங்க கிட்ட கொடுத்தேன்னா நான் இதேதான் நாங்க வந்து வறுத்து பெப்பருக்கு போய் போட்டு நாங்க சாப்பிட்டோம்.
ஓ அவருக்கு அண்ணா அண்ணா அவருக்கு மூளை இருக்கதாக அவரே சொல்லிக்கிறாரா,
ஆஹ் அவரே சொல்லிக்கிறாரு,
ஆமா,
இல்ல அடுத்தவனுக்கு வலிதுங்கிறாரா?
அவருக்கு வழிதான்
அவருக்கு அவருக்கு உங்க அண்ணனுக்கு உங்க அண்ணனுக்கு நான் மறுபடியும் சொன்னேன் பாத்தீங்களா, கண்ணாடியை கலட்டுக்கு வின்சன்.
ஓ அதான் தெரியுது. பா கண்ணு தெரியாதனா பாடி சேவிங்லாம் பண்ணக்கூடாது.
உங்க அண்ணனுக்கு
கண்ணு தெரியாதுங்கிறது ஒரு இயற்கை. இது கண்ணாடியை கழட்டி போட்டேன்னா
இயற்கை. ஆமா ஆமா,
ஐயா இல்ல இல்ல, காது கேட்கறதுக்காக கண்ணாடியை கழட்ட சொன்னாங்கய்யா.
உங்களையே தெரியாது. காது கேட்கறது. ஓ இது ஆட்டோ கண்ணாடி திருப்பினா ரைட். நீங்க ஏதோ முயற்சிக்கிறீங்க. அண்ணன் இப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாரு. நீங்க பொய்யான கருத்துக்களை பரப்புறீங்க.
ஏங்க ஏங்க ஏ ஐயா அடங்குவா
ஏஐப்பா ஏ ஏ
டப்பிங் பண்ணிட்டாங்க.
ஏங்க இவனுங்க ஏஐ வந்துட்டு அட்மின்ல இருந்து ஏஐ மாத்திட்டானுங்க.
ஆமா ஆமா,
இது நான் பேசல அட்மின் பேசுறாங்க.
ஏ ஏஐ
இப்ப இவனுங்களா நடிச்சிருந்தா நான் கூட வந்து ஃப்ரேம்ல இருந்தா கூட இது நான் இல்ல ஏஐ அப்படின்றானுங்க.
அது ஏஐப்பா, அவ்வளவுதான்.
அது அதுக்கு இருக்கிற வரைக்கும் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ இதுக்கு ஆகி போச்சு. புரியும்னு நினைக்கிறேன்.
இன்னும் நாலு மாசத்துல அவர் ஆட போற ஆட்டத்தெல்லாம் கண்ணுல பாக்கணும்னு அப்படியே ஒரு துடிச்சிட்டு இருக்கேன் நான்.
என்னடா நீ என்னடா எங்க அண்ணன் வருவாருடா வந்து தமிழக மக்களை என்னென்ன சொல்லி மயக்கிறாருன்னு பாடுறா.
நாலு மாசம்
கேமரா முன்னாடி உங்களை ரொம்ப தாக்குறானுங்கண்ணா.
ஏனுங்க முட்டை கொடுக்கல உங்க அண்ணனுக்கு, ஆனா இப்படி கொடுக்குறீங்களேங்க.
எங்க அண்ணனை ரொம்ப தாக்கி பேசாதீங்க. எங்க அண்ணன் கொன்னா நான் உயிரே கொடுப்பேன்.
உங்க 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 அண்ணன் என் மாமா, அவருக்கு நான் ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஏங்க உங்க அண்ணனுக்காக நீங்க உசுரை கொடுக்குறீங்க. தமிழ்நாடு மக்கள் வந்து ஓட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. உங்க அண்ணனை பத்தி சுயமா எல்லாம் தெரிஞ்சிருக்கே.
என்னைக்குனாலும் இந்த தமிழ்நாட்டுக்காரங்க ஏமாறுவாங்க. அன்னைக்கு எங்க அண்ணனுக்கு ஓட்டு போடுவாங்க. ஓட்டு போடுற அன்னைக்கு இருக்குடா உங்களுக்கு பூரா. ரொம்ப பேசுறியா? கொள்கை பரப்பு செயலாளராக இருப்பேன். அன்னைக்கு வந்துட்டு எங்க அன்னைக்கெல்லாம் வந்து அண்ணன் வந்து சப்புன்னு அப்புன்னு இல்ல அந்த மாதிரி
கோப்பாசே
ஆஹ்
டம்முன்னு அடிப்பேன். அன்னைக்கு வந்து நீ வந்துட்டு நீ வந்து விசுவாசி ஆயிக்க.
ஏனுங்க உங்க அண்ணன் அடிச்சதே உங்க உங்களை மாதிரி இன்னொரு தம்பியை தானுங்க.
இன்னொரு தம்பி தான்
இல்லைங்க
இதுல வேற இவர் வந்து கோப்பாசே ஆக போறாரா அந்த கட்சியில?
கோபாசே ஆக போறாராம், பரப்பு செயலாளர்.
கொள்கை பரப்பு ஓ ஷார்ட்கட். ஏய் நான் அந்த கட்சிக்கு போவேன், எனக்கு அந்த கட்சி ரொம்ப பிடிக்குமே, நல்லவங்க பாவம்.
ஏ போய் அவன் யாரையா தடுக்குதா?
தடுக்கிற மாதிரி தான் பேசுற. நீ என் மனசை மாத்துறேல, இது போல மாத்தக்கூடாது.
புத்தி வரணும்னு சொல்லி அப்பயாவது உனக்கு புத்தி வருமான்னு பாக்குறோம்.
அறிவு கிடையாதுடா எங்களுக்கு. அறிவு இருந்தா நாங்கண்டா.
அப்போ உனக்கு அங்க போறக்கான எல்லா இதுவும் இருக்கு,
எல்லா தகுதியும் இருக்கு ஐயா.
கடைசியில என்னைய இப்படி கெட்டவன ஆக்கி விட்டீங்கடா.
சின்ன வயசுல கதை கேட்டிருக்கீங்களா? கதை கேட்கறது பிடிக்குமா?
ம் பிடிக்கும்.
அப்ப அங்க போலாம்.
அவ்வளவுதான், உனக்கு ஏத்த குவாலிஃபிகேஷன் அந்த கட்சி தான்.
உம்
போயா.
இந்த கிழவி எல்லாம் சம்மந்தமே ஒரு கதையை சொல்லி அங்க வேடிக்கை பார்க்கும் போது இறக்கமே இல்லாம உருண்டை ஏத்துவாள் வயித்துக்குள்ள.
அந்த
அண்ணா சாரி அண்ணா, இவனுங்க ரொம்ப பேசுறானுங்கண்ணா. வேற எதுனா அண்ணா சொன்னாரா?
என்ன என்ன கோவப்படுறாருங்க?
ஏய் எங்க அண்ணனுக்கு ஒண்ணு நான் இருக்கேன்டா. வேற எதுனா வேற.
உங்களுக்கு இன்னும் யாரு இருக்கா? உங்க அண்ணன் இருக்காரா?
ஏய் நாங்க இது என்னது இந்த இந்த உண்டியல் எடுத்துட்டு போவோமே, அது பேர் என்ன?
இது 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 இது
திரள்நிதி
திரள்
அந்த அந்த திட்டத்துக்குலாம் நான் ரொம்ப போராட்டி இருக்கேன்டா.
அதுக்கு மட்டும்தான் உங்க அண்ணனே கட்சி வச்சிருக்காரு.
ஐயா, நீங்க நீங்க அந்த தெரியா அதுக்குதான் நீங்க இருக்கீங்க.
உங்க அண்ணன் கட்சி வச்சிருக்கிறதே அதுக்குதான்.
திரள்நிதி வாங்கி கொடுக்கறதா நீங்க இருக்கீங்க.
ம் நாங்க திறநிதி திருட்டு திட்டம் வச்சிருக்கோம். சரி திறநிதி
திரள்நிதி
திருட்டு திட்டம்.
இல்லடா, திரள்நிதி திட்டம் வச்சிருக்கோம்டா. அது என்ன திட்டம்டா? திரள்நிதி இல்லே, ஒழுங்கான பேரை சொல்றா.
திருட்டு திட்டமா?
எனக்கு மற திரள்நிதி திரட்டி
திருநிதி திட்டம்.
தீத்தி
நாங்க தீட்டி இல்ல
திருடி திருடி
தீத்தி
திருடியா
திருடி
தீத்தி
பிரீத்திலாம் கிடையாது.
திருடி.
அந்த திரள்நிதி திட்டத்துல எவ்வளவு பேர் படிக்க வச்சுட்டு இருக்கோம் தெரியுமா? நாம் தமிழர் சொந்தங்களே,
எத்தனை பேர் படிக்க வச்சீங்க?
என்ன என்ன படிக்க வைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு உங்க அண்ணனுடைய பசங்க ரெண்டு பேர் வந்து இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறாங்க.
குடும்பம் குடும்பம் வேணாம் அண்ணா, சாரி அண்ணா, அண்ணாட்ட பேசிட்டு வந்துருவா.
ஒரே நிமிஷம், இது அப்படியே ஒரு.
வீடியோ பார்த்தாங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் ஃப்ளோரியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வட்டா.
திட்டு திட்டு திட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போறீங்க.